வணக்கம் ஜி. இன்னைக்கு யாரை கண்டித்து எந்த மண்டல் சார்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை நீங்க முன்னெடுத்திருக்கீங்க?
நாங்கள் வந்து அம்பத்தூர் மேற்கு மண்டலம் சார்பாக நாங்கள் வந்து ஒரு ஒத்துழைச்சி சென்னை மேற்கு மாவட்டத்தை நடத்தினாங்க. நாங்கள் அம்பத்தூர் மேற்கு மண்டலம் வந்து நல்லா நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி இந்த நிகழ்ச்சியை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இது வந்து அம்பத்தூர் ரா- ராஜா இருக்கார், ஆ ராசா ஆ ராசா திமுகவோட எம்பியா இருக்காரு. அவர் வந்து நம்ம அமித்ஷாஜியை தரைக்குறைவாக பேசுனதுக்காக அவரை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் ஏற்பாடு செஞ்சு நடத்தி நடத்தி கொடுத்துருக்கோம். இதுக்கான அனுமதியை கொடுக்கல. சென்னை பெருங்கோட்டம் ஃபுல்லாகவே அனுமதி கொடுக்கல. ஏழு மாவட்டத்திலையும் எங்களுக்கு அனுமதியை கொடுக்க கொடுக்கல. இருந்தாலும் நாங்கள் எல்லாமே அந்த டைம் குறி குறிப்பிட்ட இடத்துக்கு கு- அவங்க சேரும் போதே வந்து எங்களை எல்லாரும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. காவல்துறை பயன்படுத்தி எங்களை மொத்தமாக அரெஸ்ட் பண்ணி இந்த மண்டபத்தை வந்து அடைச்சிட்டாங்க. இது வந்து அந்த மண்டபம் வந்து அம்பத்தூர் மேற்கு மண்டலம் எண்பத்தாறாவது வார்டில் இருக்கிற ஸ்ரீ வாரு ஸ்ரீ வாரு மண்டபம்.
ஜி, குறிப்பாக ஆ ராசா எந்த வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார்? எதற்காக இவ்வளவு பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம்?
அந்த வார்த்தையை தான் நாங்கள் சொல்லக்கூடாதுன்றது இப்ப எங்க மாநில த- துணைத் தலைவர் சொன்னார், அதாவது மாவட்ட தலைவர் சொன்னாரு. ஏன்னா அவரு அவர் இருந்தாலும் அவர் அவரு இதுக்கு நாங்கள் அவரை மாதிரி நாங்களும் தரைக்குறாக அந்த வார்த்தையை பயன்படுத்த விரும்பல, நாங்களும் சொல்லக்கூடாது. ஆனால் தலைவர் வந்து எல்லாருக்குமே தெரியும் அந்த என்ன வார்த்தைன்றது அவர் பண்ணது. அதுக்கான அந்த அவர் மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள்.
திமுக ஆட்சி வந்த பிறகு இருபத்தி நான்காவது கஸ்டடி டெத் நடந்திருக்குது. இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க ஜி?
இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாவே இது வந்து ஆல்ரெடி இருபத்தி நாலு இருபத்தி நாலு கொலைகள் நடந்திருக்கு இதுவரை இந்த திமுக ஆட்சியில. இந்த கொலைகளை வந்து காவல்துறை வந்து வச்சுக்கிட்டு டி ஆளுகின்ற ஆட்சிக்கு சாதகமா அவங்க யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இது இது எந்த விசாரணையும் இல்லாம அவர்கிட்ட அஜித்குமார் கிட்ட ஏதோ ஒன்று இருக்கு, மர்மம் இருக்கு. அந்த மர்மத்தை மறைக்கிறதுக்காக தான் இந்த கொலையை மேற்கொண்டதுக்காக தான் நாங்கள் நினைக்கிறோம். அந்த மர்மத்தை இனிமேல் தான் நம்ம முறைப்படி விசாரணை நடத்தி சிபிஐ எல்லாம் வச்சு விசாரணை நடத்தி அதை வந்து காவல்துறை மு- முறையான சிபிஐ விசாரணை நடத்தி நீதி நீதிபதியை கொண்டு விசாரணை நடத்தி அதை கண்டுபிடிக்கணும். அது எதுவும் ஒரு மர்மம் இல்லாம அவர்கிட்ட ஏதோ ஒரு இருக்கிற விஷயம் இல்லாம அவரை கொலை பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஏதோ ஒன்று இருக்கு இதுல. அதனால அவர் இம்மீடியா கொலை பண்ணி இது பண்ணியிருக்காங்க. அவரை யாரும் யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட தெரியல. ஏதோ ஒரு ஆளுங்கட்சியில இருந்து பேசியிருக்காங்க. அதாவது அதை வச்சு அவரை கொலைக்கு வரைக்கும் கொண்டு போயிருக்காங்க.
ஜி, இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்துல காவல்துறையுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது?
காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, நீங்க நாங்க ஸ்டார்டிங்ல சொன்னது வந்து நீங்க எல்லாம் ஒருத்தர் கூடுங்க, நாங்க கொஞ்சம் பர்மிஷன் கொடுக்குறோம், அப்புறம் நாங்க இது பண்றோம் சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அதான் சொல்லியிருந்தாங்க. கடைசி மினிட்ல எல்லா மாவட்ட தலைவர் வந்து வந்த உடனே நம்ம மாநில துணைத் தலைவர் கருணாநிதி சாஜி வந்த உடனே எல்லாரும் மொத்தமா கூண்டுவர் சேர்த்து அங்க எதுவுமே நாங்க பண்ண விடாம மொத்த பேரையும் வந்து வண்டியில ஏத்திட்டாங்க. இது வந்து ஒரு அ- இது வந்து என்னது என்ன சொல்றது, ஒரு அடக்குமுறையா நினைக்கிறோம். ச- ஜனநாயகத்திற்கு எதிராக ஒரு பெரிய அடக்குமுறையா நாங்க இதை நினைக்கிறோம். ஏன்னா எந்த வித ஜனநாயக நாட்டிலையும் ஒரு அரசியல் கட்சிக்கு போராடவோ நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கவோ கண்டிப்பா உரிமை உண்டு. அதை வந்து இவங்க அடக்கிற மாதிரி எ- இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மீறுற மாதிரி பண்ணியிருக்காங்க இவங்க திமுக ஆட்சி. அவங்க இன்னும் ஒரு எட்டு மாசம் ஆறு மாச காலம் ஆட்சி தான் இருக்கு. அதுக்குள்ள எல்லாமே என்னென்ன அரசியலமைப்பு சட்டத்தை மீறுறாங்க, என்னென்ன அடக்குமுறையை கையாளுறாங்க, அவங்க பண்ற தவ- தவறுகள் எப்படியெல்லாம் வெளியே தெரியக்கூடாது மக்களுக்கு அதுன்ற மாதிரி இது பண்ணி இப்ப எங்களை அரைக்க ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை வரை பேச விடாம எங்களை கூட இங்க அடைச்சிட்டாங்க.
ஜி, இப்போ தனியார் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து தற்கொலை செய்து கொண்டான். தொடர்ச்சியாக பள்ளியில் நடக்கக்கூடிய பாலியல் பலாத்காரங்கள், தற்கொலை, இதை பற்றி உங்களோட கருத்து?
எல்லாருமே தன் அப்பா அப்பான்னு சொல்றது வந்து அது அதே அதே வந்து ரொம்ப நம்ம ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, அப்புறம் அம்மான்னு சொன்னாங்க. அம்மான்றது ஒரு பெரிய வார்த்தை. அம்மான்றது ஒரு மாடு ஆடு கத்துனா கூட அம்மான்னு தான் கத்தும் இயற்கையாவே. ஆனா யாரு எந்த மாடு ஆடு அப்பா எல்லாம் யாரும் கத்துனது இல்லை. ஆனா இவர் அப்பான்ற ஒரு ட்ரெண்ட் உருவாக்கி இருக்காரு. அது எங்க போய் முடியும் யாருக்குமே தெரியல. இல்ல இது மேல ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்க எப்படி பண்ண நாங்க தான் முடிவு பண்ணுவோம். இதுவரையும் எங்க காவல்துறைக்கு இதுவரையும் நடந்த ஆர்ப்பாட்டம் எல்லாமே ஒத்துழைப்பு கொடுத்து அவங்க கிட்ட எங்க எங்க பண்ண போறோம் சொல்லி அதுக்காக பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு பண்ணு காவல்துறை பண்றது பாத்தீங்கன்னா பின்ன வந்து முதுகுல குத்துற மாதிரி பண்ணிட்டாங்க. எங்களை இந்த இவ்வளவு ஆர்ப்பாட்டம் ரெடி பண்ணியிருக்கோம் நாங்க, முதுகுல குத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. இன்னைக்கு அனுமதி கேட்டு எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட்ல நம்மள பண்ண விடாம அதை ஒரு பிளான் பண்ணி பண்ண மாதிரி பண்ணாங்க இன்னைக்கு ஆர்கனைஸ் தான். இந்த ஆர்ப்பாட்டத்தை குறைந்தபட்சம் வந்து ஒரு ஐயாயிரம் பேர் கலந்துக்க வேண்டியதா இருந்தது. இன்னைக்கு சும்மா இங்க அங்க அந்த மூன்றரை மணிக்கு கூட த்ரீ த்ரீ தேர்ட்டி தான் ஆரம்பிச்சாங்க. அப்பயே ஒரு இருநூறு மூணு பேர் ஆயிட்டாங்க. எங்களை கொண்டு வர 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 ஜனங்க வந்துகிட்டே இருக்காங்க ஆர்ப்பாட்டத்துக்கு. இங்க இன்னும் நிறைய பேர் அங்க இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்ப்பாட்டம் வந்து கலந்துக்கு நிறைய பைக்கு கார்லாம் விட்டு இருந்தாங்க அந்த இடத்த அம்பத்தூர் எஸ்டேட்ல. அது விட்டது எல்லாருமே இந்த தாமரை சின்னம் போட்டு வண்டியெல்லாம் எடுத்து போட்டோ எடுத்து எடுத்து அது மேல வழக்கு பதிவு செஞ்சு அது ஃபைனா மாத்திருக்காங்க. இது வந்து கா காவல்துறை இன்னுக்கும் இதுக்கும் மேல தர வர அந்த போறதுக்கான போயிட்டு இருக்காங்க இன்னும். ஏன்னா யாருமே இந்த மாதிரி பைக் எல்லாம் கொண்டு வரக்கூடாது ஆர்ப்பாட்டத்துக்குன்ற மாதிரி தாமரை சின்னம் எங்கெங்கெல்லாம் போட்டிருந்தாங்களோ அதெல்லாம் போட்டோ பிடிச்சி கேஸ் போட்டிருக்காங்க. அதுல.